Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு April month rasi பலன்கள். முதலில் ஏப்ரல் மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது ரிஷபமனையில் குரு பகவானும் இந்த செவ்வாய் பகவான் மிதுனமனையில் அமைந்திருக்கார் அல்லவா? வருகின்ற ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதியன்று செவ்வாய் பகவான் கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். கன்னிமனையில் கேது பகவான் வீற்றிருக்க மீனமனையில் பார்த்தீங்கன்னா 5 கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கு. அதன்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான், ராகு பகவான், சுக்கிரன் வக்ரம் பெற்று, புதன் பகவான் வக்ரம் பெற்று, சனி பகவான், இந்த 5 கிரகங்கள் மீனமனையில். இதில் பார்க்கும் பொழுது 7ஆம் தேதி, அதாவது April month 7ஆம் தேதி என்று புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதை போலவே சுக்கிர பகவானும் வக்ர நிவர்த்தி அடைகிறார் 13ஆம் தேதி, ஏப்ரல் 13ஆம் தேதி. சூரிய பகவானுடைய பெயர்ச்சியானது April month 14ஆம் தேதி மீனத்திலிருந்து மேசமனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த April மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த April மாதம் உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி என்பர்களே, இந்த April மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசி அதிபதியான சுக்கிர பகவான் உச்ச பலத்தோட வலிமையாக 6ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. அப்போ எதிரி ஸ்தானத்துல போய் உங்க ராசிநாதன் உட்கார்ந்துருக்கார். அப்போ இந்த மாதம் உங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் கடனை பற்றியதாக இருக்கும். நோயை சார்ந்த விஷயம், ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதுல தான் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் இருக்கும். வேலை கிடைக்கும், நிச்சயமாக வேலை அப்ளை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும். 6க்குரியவனும் 8க்குரியவனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இருக்கும். ஒரு சிலருக்கு திடீர்னு இடமாற்றம் கிடைச்சிரும், ஒரு சிலருக்கு திடீர்னு ப்ரொமோஷன் கிடைச்சிரும், ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வெளிநாட்டுக்கு போய் வரக்கூடிய தன்மை, வெளிநாட்டில் வேலை கிடைச்சிருச்சு அப்படிங்கிற தன்மைங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஹெல்த் சார்ந்த விஷயத்துல சின்ன சின்ன வழிகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கரெக்டா இருந்துக்கிறது நல்லது. இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு உங்க ராசிநாதன் 6ல போய் இருக்கிறதுனால, அங்க 6ல வலு பெற்றிருக்கிறதுனால எதிர்ப்பும் உண்டு, பகை உண்டு. பட் அதை சமாளிப்பீங்க, அதுல வெற்றி பெறுவீங்க. ஸோ கலந்த கலவையாக இருக்கும். 5 கிரகங்கள், அதாவது உங்க ராசிநாதனோடு சேர்ந்த 5 கிரகங்கள் 6ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. அப்ப 6ஆம் இடம் என்பது கடன் அல்லவா? அப்ப கடனை பற்றிய சிந்தனைகள் நிச்சயமாக உண்டு. ஒண்ணு நல்ல கடன் வாங்கலாம், அல்லது கடனுக்காக எங்காவது கட்டுறது. அப்போ கடனை வாங்குவது அல்லது கடனை அடைப்பது, கடன் என்கின்ற சிந்தனை ஓட்டங்கள் இந்த மாதம் இருக்கும்.
எதிர்ப்பாளர்கள் உண்டு. ஏன்னா நீங்க போய் யாரில் உட்கார்ந்துருக்கிறீங்களே, அப்ப நீங்க எப்படியோ எதிர்ப்பை சம்பாதிக்கக்கூடிய தன்மை அல்லது எதிர்ப்பாளர்கள் அதாவது ஒரு எதிர்ப்போட காலத்தை ஓட்டக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஆனா வெற்றி பெறுவீங்களான்னு கேட்டா வெற்றி பெறுவீங்க. எதிர்ப்போடு அவங்க டார்கெட் கொடுத்தா நீங்களும் டார்கெட் கொடுப்பீங்க. அப்போ போராட்டத்துடன் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அம்சங்கள் இருக்கு. ஹெல்த்து கொஞ்சம் கேர் எடுக்கணும். ஹெல்த்தை ஏன் ஒரு செக்அப் பண்ணிக்கலாமே, ஒரு மாஸ்டர் செக்அப் பண்ணிக்கலாமே, ஏதோ இருக்கிற மாதிரி ஒரு தோணுதே அப்படிங்கிற உணர்வு ஓட்டங்களை கொடுக்கும். அதுக்காக பாதிக்கப்படுது ஹெல்த் ரொம்ப இதா அப்படின்னு நான் சொல்ல வரல. ஸோ அந்த மாதிரி ஒரு என்ன உணர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த துலாம் ராசினருக்கு நிச்சயமாக அமையும். இரண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த தொழில் ஸ்தானத்துல போய் செவ்வாய் அமர்ந்திருக்கார். அங்க செவ்வாய்ங்கிறது என்ன, நீச்சமாக இருந்தாலும் 10ஆம் இடத்தில் திக்பலத்தோட வலிமையா இருக்கார். அப்ப அதனால காசு பணத்தை பற்றி உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. என குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அந்த குரு பகவான் உங்களுக்கு 6க்குரியவனாக இருந்தாலும் 8ஆம் இடத்திலிருந்து பார்க்கறதுனால மறைமுகமாக சில தனவரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது அப்படின்னு சொல்லுவேன். 3க்குரியவன் 8ல போய் மறைஞ்சிருக்கார். அப்போ என்ன, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஜாமீன் கையெழுத்து போட்டீங்க அப்படின்னா அந்த பணம் அந்த ஜாமீனுக்கு நீங்க ஏதோ ஒரு வலி வேதனையை அனுபவிக்க வேண்டிய தன்மைங்கிறது இந்த மாதம் குறி காமிக்குது. ஏன்னா 6 8ங்கிறது ஒரு வலி வேதனை. 6 8 3 அப்படின்னா 3 என்பது மனம், 8 என்பது பிரச்சனை, 6ங்கிறது ஒரு எதிர்ப்பு பகை அல்லவா? ஸோ இது இந்த அமைப்பு இருக்கிறதுனால இந்த ஜாமீன் கையெழுத்து சார்ந்த விஷயங்கள், டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள், எந்த டாக்குமெண்டாக இருந்தாலும் இது நம்பாதீங்க. டாக்குமெண்ட்ல ஏதாவது ஒரு வில்லங்கம், ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு இடம் வாங்குறீங்களா, இல்லை வேற யாருக்காவது ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் ஒரு கையெழுத்து போடுறீங்கன்னா 100% படிச்சு பார்த்துட்டு தான் போடணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. 4ஆம் இடம் என்பது ஒரு சுகஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல குரு பகவான் பார்க்கிறார். அப்போ 4ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் பார்க்கும் பொழுது அந்த 4ஆம் இடத்தின் வாயிலாக சில நன்மைகள் என்ன, விற்காத இடம் விற்பனையாகும். ரொம்ப நாளா ஒரு வழியை கொடுத்து கொண்டிருந்த ஒரு இடம், ஒரு பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்த ஒரு விஷயங்கள், அது தீர்வு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். என்ன, வீட்டை விட்டு வெளியே செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு. எதனால வீட்டை விட்டு வெளியே போவீங்க? ஒரு வேலை விஷயமாக வீட்டை விட்டு வெளியில, அல்லது ஒரு தொழில் விஷயமாக வீட்டை விட்டு வெளியில, அல்லது வீட்டை விட்டு வெளியில போய் ஏற்கனவே சொந்த வீடு இருக்கு, பட் வெளியில போய் வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய நிர்பந்தம், எதனால? வேலைக்காக, தொழிலுக்காக. ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் இந்த ஏப்ரல் மாதம் அமைகிறது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு.
குழந்தைகள் நலன் நன்றாக இருக்குமா? திருப்திகரமாக இருக்குமா? 5ஆம் அதிபதி இப்போ எங்க இருக்கார்? 6ஆம் இடத்துக்கு போறார். அப்ப 5க்குரியவன் தனக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளால் தனவரவு உண்டு, குழந்தைகள்னால வேலை வாய்ப்பு உண்டு. குழந்தைகள் என்ன படிச்சிருக்காங்க அந்த படிச்சதுக்கு உண்டான வேலை கிடைச்சிரும். இப்போ ஒரு ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கிறாங்க, இன்னும் ஒரு மாசத்துல வேலை கிடைச்சிருமா? கிடைச்சிரும் அப்படிங்கிறதான் குறி காமிக்குது. அப்போ முயற்சி எடுத்தால் வெற்றி உறுதி என்பதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. ஸோ இந்த 6க்குரியவன் 8க்குரியவனும் பரிவர்த்தனை ஆகுது. அப்ப என்ன, 6 8ங்கிறது ஒரு வலிவேதனை கொடுத்தாலும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் அந்த இடத்துல தான் இருக்கு. மறைமுகமாக சில தனவரவுகள், அதாவது என்ன சொல்றது, அந்த அமைப்புகள் உங்களுக்கு இருக்கு. ஆனா என்ன, இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனையாக இருக்கு. அப்போ குரு அப்படிங்கிறது வயிற்றுக்கு காரகன், குரு அப்படிங்கிறது கொழுப்புக்கு காரகன். ஸோ வயிறு, கொழுப்பு, ஜீரணம், ஸோ இந்த மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன உபாதைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் தென்படுகிறது. அதனால சரியான உணவு கட்டுப்பாடு, சரியான உடற்பயிற்சிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை இந்த துலாம் ராசி என்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சுக்கிரன் அண்ணன் என்ன கொடுப்பார்? சுகமாக கூடிய ஏதாவது ஹெல்த்ல நோய் என்ன, சுகரை கொடுப்பார். அப்போ சுகர் அதிகமாகும் யாருக்கு? இந்த துலாம் ராசி என்பர்கள். அப்போ அந்த சுகர் கண்ட்ரோலுங்கிறது ரொம்ப முக்கியங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா அவர் 8க்குரியவன் 6ல போய் உட்கார்ந்துருக்கார். அப்போ என்ன, கண்டிப்பாக சுகர், ப்ரெஷர் இந்த மாதிரி இருக்கிறவங்க கரெக்டாக வச்சுக்கிறது நல்லது. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா? அதுக்கான அறிகுறி இருக்கிறதா? 7க்குரியவன் 10ஆம் இடத்துல போய் நீச்சமாக உட்கார்ந்துருக்கார். அப்ப 7க்குரியவன் கொஞ்சம் வீக்கா இருக்காரு. குரு வேற போய் 8ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கு, குரு பலன் இல்லை, சின்ன தொந்தரவு இருக்குது. ஆனால் கலத்திர காரகனான சுக்கிரன் உச்சபலத்தோட ஸ்தான பலத்தோட வலிமையா இருக்கார். கலத்திர காரகிரகம் வலிமையா இருக்கிறதுனால திருமண ஆப்ஷனுங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படின்றத சொல்லுவேன் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அந்த புதன் பகவான் 6ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். விரயத்தை கொடுக்கக்கூடியவனும் அதே புதன் தான். அப்ப புதன் ராகுவோடு இருக்கிறதுனால என்ன, இந்த டாக்குமெண்ட், புதன்னாலே டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத வச்சுங்க. ஒரு சிலருக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால நரம்பு சம்பந்தப்பட்ட சில தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஹெல்த்தை பொதுவாக 5 கிரகங்கள், 5 கிரகங்கள் 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய நோய் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் இருக்கிறதுனால ஹெல்த்தை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த துலாம் ராசி என்பர்கள். ஸோ இந்த 5 கிரகங்கள் யாரு? சூரியன். சூரியன் அங்க 6ல இருக்கார். சூரியன் 6ஆம் இடத்தில் இருக்கும்போது என்ன ஹெல்த்ல கொடுக்கும்? எலும்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, சூரியன் 6ல் இருந்தாலே எலும்பு, சூரியன் வந்து தலை அல்லவா, தலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஹார்ட்டுக்கு காரகர்த்த அந்த சூரியன் தான். அதே சமயத்தில் ஆனா அந்த சூரியன் இந்த ஏப்ரல் 14ஆம் தேதி 11ஆம் இடம், அதாவது 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கிறார். தன்னம்பிக்கை கொடுக்கும். சூரியன் அரசு அரசு லாபாதிபதி அல்லவா, அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பை அந்த சூரியன் தந்து விடுவார். சனி உட்கார்ந்திருக்கார். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடியவன் அந்த சனி. அவர் 6ல இருக்கார். சனி என்ன கொடுப்பார்? கால் வலியை தருவார். மூட்டு வலி, கால் வலி, கை வலி, ஸோ இந்த மாதிரியான சின்ன தொந்தரவுகளை அது கொடுப்பார். புதன் வந்து நியூரோ சம்பந்தப்பட்ட தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. யாருக்கு தருவார்? அதாவது தசா புத்தியினுடைய அடிப்படையில் தருவார். எல்லாருக்கும் தரப்போவதில்லை. யாருக்கு தருவார்? யாருக்காவது குரு தசை நடக்குது, அந்த குரு ஆறுக்குரியவனுடைய தசை நடக்குதுன்னு போது சில கடன்களையும் நோயையும் எதிர்ப்பையும் பகையும் தருவார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அல்லது இப்போ ஒரு சனி நடக்குது, சனி செவ்வாய் ராகு இந்த காம்பினேஷன்ல இருக்கும்போது தொந்தரவு தருவார். ஸோ பாவ கிரகங்களின் ஒட்டுமொத்த பாவ கிரகங்களினுடைய இதோடு இருக்கும் பொழுது அந்த இடத்துல நமக்கு நாம் நினைச்சது வேற, நடக்கிறது வேற அப்படிங்கிற தன்மையை தருவார். தொழில் ரீதியாக சில மாற்றங்களையும் சில உயர்வுகளை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. வெளிநாடு வாழ்க்கை, வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள், அந்நிய மதத்தினருடைய பழகுதல், வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி, கடல் கடந்து செல்லுவது, வெளிநாட்டு கம்பெனி MNC கம்பெனியில் வேலை பார்ப்பது, தன்னுடைய சொந்த ஊரை விட்டு கொஞ்சம் தூரம் டிராவல் பண்ணுவது, ஒரு 100 கிலோமீட்டராவது தள்ளி இருப்பது. ஸோ இந்த மாதிரியான அம்சங்கள் என்பது இந்த துலாம் ராசியினருக்கு நிச்சயமாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த காலகட்டத்தில் உங்க ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் 6, 8 பரிவர்த்தனை பெற்றிருக்கிறதுனாலையும், அதாவது ஒரு ஹெல்த்து, ஒரு சுகம் நன்றாக இருக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்று உங்களுக்கு பிடித்த அம்மனை வழிபடுவது அனைத்து விதத்திலும் சாலச் சிறந்தது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ நம்ம பார்த்தது கோச்சார ரீதியான இந்த ஏப்ரல் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எத்தனை டிகிரியில் அமர்ந்திருக்கு, இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சுமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், எந்த கோர்ஸ் படித்தா நல்லது என்கின்ற விதி நம்முடைய ஜாதகத்தில் இருக்குது. எந்த கோர்ஸ் படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும். திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ தான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நம்ம வீடு கட்டலாம், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கும் துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.